ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றிய போது பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை எதிர்வரும் ஜனவரி மாதத்திலிருந்து 1350 ரூபாவிலிருந்து 1550 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு யோசனை முன்வைத்தார். குறித்த சம்பளத்துக்கு மேலதிகமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தின் ஊடாக 200 ரூபாய் நாளாந்த வருகை கொடுப்பனவை வழங்குவதற்காக வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ள 200 ரூபாய் நாளாந்த கொடுப்பனவுக்கு எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் பாராளுமன்றத்தில் நடைபெற்று வருகின்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளன.
මේ රටේ මහජනතාවගේ බදු මුදල්
நாட்டு மக்களின் வரிப்பணத்தை தனியார் துறையில் வேலை செய்வோரின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு பயன்படுத்துகின்றனர். இதில் சிக்கலும் இருக்கிறது. வேறு கதை இல்லை. இதனை உருளைக்கிழங்கு செய்கையாளர்கள், வெங்காய செய்கையாளர்கள், ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை கோர ஆரம்பித்தால் என்ன நடக்கும்?
ඉල්ලන්න පටන් ගත්තොත්
ඔය වතුකම්කරුවන්ගෙන් වැටුප් වැඩි කිරීම.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு 5000 மில்லியன் ரூபாய். இது என்ன வேலை? அந்த மக்களுக்கு 200 ரூபாவை மேலதிகமாக வழங்க நாம் எமது நாட்டு மக்களின் வரிப்பணத்தை செலவிட வேண்டியதில்லை. நிறுவனங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டுகின்றன. அவர்களிடம் வாங்கிக் கொள்ளுங்களே.
කෝටි ගණන් ලාභ ලැබෙනවා. ඒ මිනිස්සුන් ඉල්ලගන්නකෝ.
හැබැයි ඔබතුමාලගේ අමුතු න්‍යාය පත්‍රයක්.
உங்களது நிகழ்ச்சி நிரல் வித்தியாசமாக இருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான பணத்தை அரசாங்கம் நிறுவனங்களுக்கு வழங்குகின்றது. குறைந்த வருமானம் பெறும் அனைவரிடமும் வரி அறவிடப்படுகிறது. அவ்வாறு அறவிடப்படுகின்ற பணம் தோட்டங்களில் வேலை செய்வோருக்கு சம்பளம் வழங்க முதலாளிமாருக்கு வழங்கப்படுகிறது. அவ்வாறு செய்யும் போது இந்த நாட்டில் பெரும்பான்மையாக உள்ள சிறுதேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு என்ன நடக்கும்? பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேறு முறைமை ஒன்றை கண்டுபிடியுங்கள்.
පඩිය වැඩි කරන්න වෙන ක්‍රමයක් හොයාගන්න.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றிற்கு 200 ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவதற்கான நிதி ஒதுக்கீட்டிற்கு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தும் போது அரசாங்கம் இன்று இவ்வாறு பதிலளித்தது.
සංවාද වලට යන මන්ත්‍රීවරු අහනවා රජයේ මුදල් කොහොමද සමාගම් වලට දෙන්නේ?
அரசாங்கத்தின் நிதியை எவ்வாறு நிறுவனங்களுக்கு வழங்க முடியும் என்று சிலர் கேட்கின்றார்கள். இது பிழை, இதற்கு சட்டமில்லை, இதனை வழங்க முடியாது என்று சிலர் கூறுகின்றார்கள். இந்த அப்பாவி தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கும் 200 ரூபாவை தடுக்க எடுக்கும் முயற்சியை சபையில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்காமல் நிறுவனங்களுக்கு வழங்குவது சிறந்தது என பாராளுமன்றத்தில் அன்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் கூறினார். ஆம், அவர்கள் நிறுவனங்களுக்கு தான் வழங்கினார்கள். அந்த நீல இலை ஆட்சி செய்யும் பொழுது எமது அமைச்சில் முன்னிருந்த அமைச்சர்களுக்கு உலக வங்கியினால் கடனுதவி கிடைத்தது. அந்த நிதியில் ASM என்ற வேலை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த வேலை திட்டத்தின் ஊடாக பெருந்தோட்ட அபிவிருத்திக்கு நிதி வழங்கப்பட்டது. நாங்கள் இன்னும் உலக வங்கிக்கு அந்த கடனை செலுத்துகின்றோம். ஆனால் கொடுத்தவர்களுக்கு பிரதான முறையில் கொடுத்தார்கள்.
அனோமா எக்ஸ்ரோ பென் ஃபேக்டர்ஸ் என்ற கம்பெனிக்கு வழங்கியிருந்தார்கள். இது முன்னாள் ஆரம்ப கைத்தொழில் அமைச்சர் தயா கமகேவியின் மனைவி நிறுவனமாகும். 149.5 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. நிறுவனமும் இல்லை, செலுத்தவும் இல்லை. அதுதான் உண்மையான கதை. முன்னாள் அமைச்சின் செயலாளர் பந்துல விக்ரமாரச்சியின் மகனுக்கு 83 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அதாவது தயாகமகே அமைச்சரின் செயலாளர். அஷாஷி கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் ரோஷான் ரணசிங்கவின் மனைவி, அவரது நிறுவனத்துக்கு 180 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவுக்கு 180 லட்சம். லக்டமா என்டன் பெல் என்ற நிறுவனம் யாருடையது? இது உங்கள் கட்சியின் லக்ஷ்மண் செனவிரத்னின் மகன் DGPA செனவிரத்னவுக்கு 375 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. சுகத என்டர்பிரைசஸ் யார் உரிமையாளர்? AWK பந்துல, அவர் யார்? மஹிந்த அமரவீரவின் சகோதரர். அவருக்கு 481 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அப்பாவி தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்கும் பொழுது இவர்களுக்கு வருத்தம். இவர்கள் திருடர்கள் என்று கூறிக்கொண்டு எந்த திருடரையும் கைது செய்யவில்லை. திருடன் திருடன் என்று கூறினாலும் வழங்கிய தண்டனையும் இல்லை. அவர்கள் ஒன்றிணைந்து அளித்த நாடு இது. இந்த நாட்டில் மீண்டும் சோறு சாப்பிடும் மாடுகள் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது. இந்த வருடம் 6ஆம் மாதம் உலக வங்கியிலிருந்து கடிதம் ஒன்று வந்தது. அந்த தொகையை செலுத்த கால அவகாசம் வழங்க முடியாது என்று உலக வங்கி கூறியிருந்தது. எனவே நான் கையொப்பமிட்டு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்தேன். 2025 6ஆம் மாதம் 30ஆம் தேதி 5,08,863 டாலரை திரைசேரியிலிருந்து ஒதுக்குமாறு அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்தேன். அன்று அரசியல்வாதிகள் எடுத்த பணத்தையே இன்று செலுத்த வேண்டியுள்ளது. அவர்களின் பணத்தை நாம் செலுத்துகின்றோம். திருடியவர்கள் தொடர்பில் நாம் நின்று விடவில்லை. தற்போது சட்டமா அதிபர் ஊடாக தயா கமகே உள்ளிட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றன. இந்நிலையில் அவர்கள் ஊடகங்கள் முன் வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்க எங்கு சட்டம் உள்ளது என்று கேட்கின்றார்கள். அன்று அவர்கள் எந்த சட்டத்தின்படி அந்த விடயங்களை செய்தார்கள் என்று நான் கேட்க விரும்புகின்றேன்.
යනවා. ආන්න එහෙම කරපු කට්ටිය මාධ්‍යට ගිහිල්ලා කියනවා වතුකම් කරුවට රුපියල් 200 දෙන්නේ කොන් මොන නීතියෙන්ද කියලා අහනවා. මං අහනවා මොන නීතියෙන්ද මේක කළේ කියලා.
200 ரூபாய் வழங்குவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் எங்காவது சட்ட பிரச்சனை இருந்தால் அதனை அகற்ற அரசாங்கத்துக்கு முழு உரிமை உள்ளது. எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லது, அதை செய்யுங்கள்.
මේ රජයේ මුදල්.
மக்களின் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளின் கல்லறைகளை கட்டியுள்ளனர். நாமளுக்கு தெரியாமல் தங்கள் தாத்தா பாட்டிகளின் கல்லறைகளை கட்டினார்கள். அவர்கள் அதை அரசாங்கத்தின் பணத்தால் இராணுவத்தின் உதவியுடன் கட்டினார்கள். தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் கொடுக்க போகும்போதுதான் பிரச்சினை.